மதுபானத்திற்கும் மறதிக்கும் தொடர்பு உண்டா? ஆய்வில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். இந்த பதிவில் இது குறித்து தெரிந்து கொள்வோம். மதுபானம் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு மறதி பிரச்சினை ஏற்படும் என்று சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஆய்வில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உலக அளவில் லட்சக்கணக்கான மக்கள் மதுபானம் அருந்துவது காரணமாக உயிரிழந்து வருவதாகவும், அமெரிக்காவில மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் எண்பத்தெட்டாயிரம் பேர் மதுபான பழக்கத்தால் உயிரிழந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உலக அளவில் alcohol பாதிப்புகளால் ஏற்படும் நோய்கள் அதிகம் என்று ஆய்வில தெரிய வந்திருக்கிறது. மேலும் மது பழக்கம் பொருளாதார நிலையை ஆபத்தான நிலைக்கு கொண்டு செல்வதோடு தொடர்ச்சியாக மது அருந்துபவர்களுக்கு மனக்குழப்பம், சோர்வு, எதிலும் நாட்டமில்லாமல் மன அழுத்தம் போன்ற நோய்கள் உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில மதுபானம் அடிக்கடி எடுத்துக்கொண்டால் மூளையின் ஆற்றல் சிதைந்து மறதி திறன் ஏற்படுவதாகவும் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில கூறப்படுகிறது. மதுபானம் அருந்துவதால் மூளை பலவீனமாகி மனதில மந்தமான தன்மை உருவாகும் என்றும், இதனால மூளை செல்களை புதிதாக உருவாகுவதை தடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. எனவே தொடர்ந்து ஒருவர் மதுபானம் அருந்தினால் மறதி நோய் ஏற்படும் என்றும், சமீபத்தில் நடந்த சம்பவங்களை கூட அவர்களால் நினைவுக்கு கொண்டு வர முடியாது என்றும் கூறப்படுகிறது. சில நேரங்களில் நன்கு தெரிந்தவர்கள் பெயர் கூட மறந்து போகும் அளவுக்கு இந்த நோய் பாதிப்பு ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. அத்தோடு மதுபானத்தால் மற்ற உறுப்புகளை விட மூளைதான் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதால் மதுபானம் அருந்துபவர்கள் உடனடியாக அந்த பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.